வார ராசி பலன். மேஷம். கிரக அமைப்புகள்: சகோதரஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், புத்திரஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: உறவினர்களால் அமைதியான சூழ்நிலைகள் அமையும். குழந்தைகள் மூலம் மகிழ்வான தருணங்கள் ஏற்படும். புதிய மனை வாங்குவதில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். நெருக்கமானவர்களுடன் இருந்த வேறுபாடுகள் குறையும். அரசு காரியங்களில் இருந்த சிக்கல்கள் குறையும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். வேலை நிமித்தமாக பொறுப்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரம் தொடர்பான சில முடிவுகளில் தாமதம் உண்டாகும். இந்த வாரம் கிரக மாற்றம். 7/2/26 சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு: முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.